ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. அன்னை ஆதிபராசக்தி லலிதாம்பிகையினுடைய திருவருள் அனைவருக்கும் வாய்ப்பதாக வேண்டிக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த காலகட்டத்திலே பொருளாதார நெருக்கடியை சந்திக்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம். கடன் பிரச்சனைகள், வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத தர்ம சங்கடமான சூழ்நிலைகள், வருமானம் போதுமான அளவிற்கு இல்லாத ஒரு நிலை, வேலை வாய்ப்பு இல்லாத நிலை, வியாபாரத்திலே பின்னடைவு, தொழில் முன்னேற்றமின்மை போன்று பலவிதமான பண கஷ்டங்களை நாம் அனுபவிக்கின்றோம். நம்முடைய வேத பாரம்பரியத்திலே லலிதாம்பிகை அம்மனுடைய வழிபாட்டிலே இந்த ஸ்ரீவித்யா மரபிலே ஒரு முக்கியமான மந்திரம் கமலதாரணி மந்திரம் என்று சொல்லக்கூடிய தசமகாவித்யா மந்திரம். அது மிக எளிமையான மந்திரம். அந்த மந்திரத்தை எல்லோருமே சொல்லலாம். பூஜை அறை இருப்பவர்கள் பூஜை அறையிலே அமர்ந்து இந்த மந்திரத்தை அதிகாலை ஸ்நானம் முடித்து வழிபாடு செய்யலாம். கிழக்கு நோக்கி அமர்ந்து எங்கு வேண்டுமானாலும் மௌனமாக மனதிற்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லலாம். மௌனமாக மந்திர ஜபம் ஜபிக்கும் பொழுது நல்ல பலன்கள் ஏற்படும். துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரை மணி மாலை, கருங்காலி மாலை, செங்காலி மாலை போன்ற எந்த மாலையாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிக்கலாம். இப்பொழுது அந்த மந்திரத்தினுடைய உச்சரிப்பை நாம் சொல்கின்றோம். அந்த உச்சரிப்பை பிழையின்றி சொல்லி அன்னை லலிதாம்பிகையினுடைய திருவருளையும் கமலதாரணி மகாலட்சுமியினுடைய அருளையும் பெற வேண்டுமாக வாழ்த்தி அமைகிறோம். இப்பொழுது அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீ கமலவாசின்யை நமஹ. ஓம் ஸ்ரீ கமலவாசின்யை நமஹ. ஓம் ஸ்ரீ கமலவாசின்யை நமஹ. இல்லம் தோறும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைய வேண்டுமாக பிரார்த்திக்கின்றோம்.